வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என நிதி ஆயோக்கின் CEO BVR Subramaniam தெரிவித்துள்ளார். IMF தரவுகளின் அடிப்படையில் இந்தியா $4 டிரில்லியன் பொருளாதாரமாக உள்ளதாக குறிப்பிட்டு இதனை அறிவித்துள்ளார். டெல்லியின் புறநகரான நொய்டாவில் 55 வயதான பெண்ணுக்கு கொரோனா தொற்று உறுதி. தலைநகர் டெல்லியை ஒட்டிய மாநிலங்களில் கொரோனா தொற்று பதிவானதாக தகவல். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மல்லசமுத்திரம் மேற்கு ஒன்றியம் கருமனூர் ஊராட்சி செம்பாம்பாளையம் ஊர் பொதுமக்கள் செம்பாம்பாளையத்தில் 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற சாலை விபத்து சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். நாமக்கல் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற NSIT, MGM, core logistics மற்றும் சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனை நாமக்கல் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் நடத்தும் 33வது ஆண்டு மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் துவக்கி வைத்தார். தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றியம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் KP Ilango கலந்து கொண்டார். திருப்பூர் கரைப்புதூரில் துணை சுகாதார நிலையத்துக்கு கட்டிடம் ஒதுக்கி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடிய நிகழ்வில் KMDK Tiruppur மேற்கு மாவட்ட செயலாளர் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் பல்லடம் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிவகிரியில் நடந்த இரட்டை கொலைகளை கண்டுபிடித்த காவல்துறையினருக்கு பாராட்டு தெரிவிப்பதற்கான சர்வகட்சி ஆலோசனை கூட்டத்தில் KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டார். KMDK Erode தெற்கு மாவட்டம் பெருந்துறை தெற்கு ஒன்றியம் பூத் கமிட்டி நியமன கூட்டம் மாவட்ட செயலாளர் KPS தலைமையில் நடைபெற்றது. கொச்சியில் ரசாயனம் ஏற்றிச் சென்ற கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்த விபத்தில் கப்பலில் பயணித்த 24 பேரும் பத்திரமாக மீட்பு. மூழ்கிய கப்பலில் இருந்து எண்ணெய் கசிவு ஏற்படுகிறதா என கடலோர காவல்படை கண்காணித்து வருகிறது. வடகொரியாவில் அறிமுக நிகழ்ச்சியிலேயே போர்க்கப்பல் விபத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பாக தலைமை பொறியாளர் உள்பட 3 பேர் கைது. தான் பங்கேற்ற நிகழ்ச்சியில் ஏற்பட்ட விபத்து கவனக்குறைவு மட்டுமின்றி கிரிமினல் குற்றம் என அதிபர் கிம் ஜாங் உன் கூறிய நிலையில் நடவடிக்கை. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக குஜராத்தை சேர்ந்த சுகாதார ஊழியர் கைது. கட்ச் பகுதியில் ஆயுதப்படைகள் பற்றிய முக்கியமான தகவல்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்து கொண்டதாக குற்றச்சாட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.